ஃபர்னிச்சரை கடிக்கிறது, இல்லை வேண்டாத பொருளை போய் தூக்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணுச்சு அப்படின்னா அந்த லீவ் it command அந்த எப்படி கற்றுக் கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றியும் டாக் ட்ரைனிங் பிளேலிஸ்ட்டில் அந்த வீடியோ இருக்குது. அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் என்கிட்ட கேட்கலாம். அடுத்தது, இந்த ஆறுலேருந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளே கொஞ்சம் அக்ரஷன், கார்டிங் பிஹேவியர்னு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். புதுசாக யாராவது பார்த்தா குலைக்க ஆரம்பிக்கிறது, இல்லை ஒருவேளை வெளியில் இருக்கவங்கள பார்த்தா யாராவது ஒருத்தர் ஒருத்தர் வராங்க, மீறி வராங்க, தன்னை தொட வர்றாங்க அப்படின்னா உருமுறது, அந்த மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் சில ப்ரீட்ஸுக்கிட்ட அதிகமாக இருக்கும். வெளி ஆட்கள்லாம் ஈஸியாக நம்பாத ப்ரீட்ஸ் இருக்குது நிறையா, அந்த ப்ரீட்ஸுக்கிட்ட அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணி யாரையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண வைக்காதீங்க. எவ்வளோ குட்டியான டாக் ப்ரீடாக இருந்தாலும் சரி, அதை டேக்கன் ஃபார் கிராண்டட் நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு யாரோ குழந்தை வருது, வெளியே சொந்தக்காரங்க வராங்கன்னா சின்ன நாய் தானே நம்ம தூக்கினா என்னன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக தூக்கி அவங்க கையில் கொடுக்குறது, அந்த மாதிரி எதுவுமே பண்ணிடாதீங்க. அது வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும்போது அதுக்கு பிடிக்கலன்னா அதில் ஒரே பண்ண முடிஞ்ச ஒரே ரெஸ்பான்ஸ் கவுறது கடிக்கிறது தான். அதனால் நீங்கள் வந்து உங்கள் டாகை வந்து பாதுகாக்கணும். பாதுகாத்தா தான் அது உங்களை பாதுகாக்கும் பின்னாடி மெச்சூர் ஆனதுக்கப்புறம். அது வரைக்கும் டாகோட கான்ஃபிடன்ஸ் வர வரைக்கும் எதையும் ஃபோர்ஸ்டு இன்ட்ரோடக்ஷன் பண்ணக்கூடாது. வெளியில் ஒரு ஆளை பார்த்து குலைச்சது அப்படின்னா, நீங்கள் வெளியில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருந்துட்டு வெளியில் ஜன்னல் வழியாக பார்த்து குலை குலைக்குதுன்னு வச்சுக்கலாம். அது ஒரு ஆளை இருக்கிறத அது கா காட்டி கொடுக்குது அப்படின்னா நீங்கள் எந்திரிச்சு போய் பார்த்துட்டு குட் பாய் அப்படின்னு தட்டி கொடுத்துட்டு, இல்லை குட் கேர்ள்னு தட்டி கொடுத்துட்டு அது குலைச்சதுக்கு ஒரு சின்ன அக்னாலஜ்மெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து இங்கே இருந்துட்டு கத்தாத குலைக்காத அப்படின்னு சொல்லி இங்கேருந்து சத்தம் போடாதீங்க. போய் பார்த்துட்டு சொன்னீங்க, அந்த மாதிரி நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவாக அதை செய்யும்போது அது அதோடைய வேலையை செய்யுது. ஆனால் தொடர்ந்து குலைச்சிட்டே இருக்கிறத ஒத்துக்க முடியாது.